அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா TNPSC Group 4 2025 எல்லாம் வெற்றிகரமாக எழுதியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா எழுதி முடிச்சிருப்பீங்க. டிஎன்பிஎஸ்சியும் வந்து மாணவர்களை முடிச்சிருக்கு. காரணம் என்னென்னா, டிஎன்பிஎஸ்சி வந்து சிக்ஸ்த்துலேருந்து 12th வரைக்கும் இருக்க புக்கெல்லாம் வந்து மறந்துட்டாங்க போல். ஸோ அந்த புக்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டாபிக்ஸு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எடுத்துக்கிட்டாலே ஒரு 75 to 80% of questions வந்து புக்கிலே இல்லை. ஸோ அது எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்றது தான் இப்போ ஒரு ரிசர்ச் டீம் வந்து தேடிட்டு இருக்காங்க. ஸோ அந்த லெவலில் தான் வந்து கொஸ்டின் வந்து இருந்தது. ஸோ தமிழை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கேருந்து படிச்சுட்டு போயிருந்தாலுமே அங்கே எழுதியிருக்க முடியாது. ஏன்னா வந்து உங்களுக்கே ஆன்சர் தெரிஞ்சிருக்காது. நம்ம வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸு, கொஞ்சம் நல்ல நாலேஜ் இருக்கக்கூடிய பர்சன்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் கெஸ் பண்ணி போட்டிருக்க முடியும். அப்போ கூட இதுதான் கரெக்டாக ஆன்சர்னு யாராலையுமே போடவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கொஸ்டின். ஏன்னா தமிழ்லேயே நீங்கள் ஒரு பிஹெச்டி முடிச்சிருந்தா கூட நீங்கள் இந்த கொஸ்டினை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஜென்ரல் ஸ்டடீஸ் ஓரளவுக்கு பரவாயில்ல. பட் எல்லாமே காரணம் கூற்று, காரணம் கூற்று, இந்த மாதிரி கொஸ்டின்ஸே இருந்தது. இது ஒன்றும் ரெண்டும் கரெக்டு, அதாவது first option second option correct, first option third option correct, ஒன்று மட்டும் கரெக்டு, இந்த மாதிரி கொடுத்து ஒரு ஒரு கொஸ்டினும் ஒரு ஒரு பேஜ் இருந்தது. கண்டிப்பாக டைம் பற்றிருக்காது. ஸோ நீங்கள் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் தெரிஞ்ச கொஸ்டின்ஸை உங்களுக்கு சால்வ் பண்ணுறதுக்கு டைம் இருந்திருக்காது, ப்ளஸ் ரீட் பண்ணுறதுக்கு டைம் இருந்திருக்காது. நிறைய பேர் லாஸ்ட்டில் டைம் இல்லாமல் ஏதோ ஒரு ஆப்ஷனை மார்க் பண்ண மாதிரி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய சென்டர்ஸில் வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் சொல்கிறாங்க. என்னென்ன பிரச்சனைகள்னு பார்த்தீங்கன்னா, சில சென்டர்ஸில் வந்து போடுறதுக்கு முன்னாடியே ஓஎம்ஆர் ஷீட்லாம் வந்து அந்த பண்டல் வந்து திறந்துருந்த மாதிரியும், ப்ளஸ் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து ஃபேன் ஓடாமல் இருந்தது, ப்ளஸ் அந்த இங்கு தம்னில் வைக்கக்கூடிய அந்த இங்கு வந்து பார்த்திங்கன்னா ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து பட்டா மாதிரியும், இந்த மாதிரி ஏகப்பட்ட சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. பட் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சுட்டு வந்தவங்க இப்போ ஓஎம்ஆர் ஷீட்டில் இங்கு பட்டுடுச்சுன்னா அந்த வேலிட் ஆகுமா ஆகாதான்றது ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. ஸோ அப்போ அந்த கேண்டிடேட்டுக்கு யார் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறது? ஸோ அந்த ஆல் இன்விஜிலேட்டரு, இந்த மாதிரி ஏகப்பட்ட இஷ்யூஸ் வந்து இருக்குது. ஸோ கொஸ்டின் பேப்பர் வந்து 10th லெவலுக்கு எடுக்க சொன்னால் இது வந்து பிஹெச்டி லெவலுக்கு எடுத்து வச்சுருக்கிறதா தான் சோசியல் மீடியாவில் இப்போ ஃபுல்லாகவே போயிட்டுருக்கு. குரூப் 1 குரூப் 2வில் கூட வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக்கில் நிறைய கண்டென்ட்டு கேட்டிருந்தாங்க. பட் குரூப் 4 லெவல் ஒரு 10th முடித்த ஸ்டூடெண்ட் தானே அந்த எக்ஸாம் எழுதணும். பட் அந்த எக்ஸாமை 10th முடித்தவங்க இல்லை, பிஹெச்டி முடித்தவங்களால எழுத முடியாத அளவுக்கு தான் கொஸ்டின்ஸ் எல்லாம் இருந்திருக்கு. ஸோ இதில் இருந்து நம்ம என்ன பாடம் கற்றுக்கணுன்னா, வரக்கூடிய நாட்களில் ஸ்கூல் புக்கை மட்டுமே நம்பி படிக்கக்கூடாது. நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அட்டை டு அட்டைப்படி ஃபுல்லாக படி. இப்போ 6த்துலேருந்து 10th வரைக்கும் நீங்கள் வந்து கலை சொற்கள் படிச்சிருப்பீங்க. ஃபுல்லாக ஒரு 750 கலை சொற்கள் ப்ளஸ் அட்வான்ஸ் தமிழ் 11th 12th இது எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய கலை சொற்கள்லாம் படிச்சிருப்பீங்க. ஆனால் அது ஒன்று கூட வரவே கிடையாது. அதுக்கடுத்து பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, இலக்கணம், இந்த மாதிரி ஏகப்பட்ட டாபிக்ஸ் நீங்கள் புக்கில் எல்லாத்தையும் படிச்சுட்டு போயிருப்பீங்க. அங்கே ஆனால் அந்த எதுவுமே கேட்கவே கிடையாது. வேர் சொற்கள்லாம் ஒன்று கேட்டிருந்தாங்க பாருங்கள், அந்த பார்த்த உடனே அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி கொஸ்டின்ஸை செட் பண்ணியிருக்காங்க. அது வந்து 1953 ஏதோ ஒரு புக்கில் இருக்கான் அந்த வார்த்தை. அப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட 70 வருஷம் பின்னாடி போயிட்டாங்க. அங்கேருந்து அந்த வார்த்தையை எடுத்து கேட்டிருக்காங்க. ஸோ அதால் வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி மாணவர்கள் இந்த அகாடமி போயிட்டு நான் 2 இயர்ஸ் படிக்கிறேன், அப்போ நான் கிளியர் பண்ணிட முடியுமானா அதெல்லாம் இனிமேல் வேலைக்கு ஆகாது. ஏன்னா அவங்க வந்து எதில் இருந்து கேட்குறாங்கன்னே நம்மளுக்கு தெரியல. ஸோ கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக பேஸ்மெண்ட்டை நம்ம படித்து தான் ஆகணும். அதுக்கு ஒரே வழி என்னென்னா, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருந்து படிங்க, உங்கள் செல்ஃப் ப்ரிப்பரேஷனோடய படிங்க. கொஞ்சம் நீங்கள் வீட்டுக்கு ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணிகிட்டே படிங்க. ஏன்னா இப்போ வரக்கூடிய நாட்களில் நிறைய மன அழுத்தங்களுக்கு மாணவர்கள் தள்ளப்படுறாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டு நீங்கள் எந்த அகாடமியில் போய் படித்தாலும் சரி, எங்கே படித்தாலுமே எழுதியிருக்க முடியாது. ஏன்னா அங்கே ஒரு கொஸ்டினும் வரல. ஸோ நீங்கள் அதால் கண்டிப்பாக ஃபினான்ஷியலாக வீட்டில் சப்போர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஓனாக யூடியூப்ஸில் நிறைய சேனல்ஸ், நல்ல நல்ல குட் சேனல்ஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு நீங்கள் அழகாக வீட்டில் இருந்தே படிக்கலாம். ப்ளஸ் ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஒர்க்குக்கும் போயிட்டே படிங்க. வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து கொஸ்டின்ஸ் எல்லாமே டிஃப்ரென்ஸாக இருக்குது. ப்ளஸ் சிலபஸையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கான்ஸ்டண்ட்டாக ஒரு 5 இயர்ஸ் 10 இயர்ஸு சேஞ்ச் பண்ணாமல் இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த சிலபஸில் ஓரளவுக்கு ஸ்ட்ராங் ஆகிட்டு வருவாங்க. ஒரு 2-3 அட்டம்ப்ட்டு அதுக்குள்ளே சிலபஸை சேஞ்ச் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைஸ் எல்லாமே இருக்குது. ஸோ கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் ஸ்கூல் புக்கை மட்டும் நம்பாதீங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மராத்தியர், முகலாயர்ஸ் இதெல்லாம் கேட்கவே கிடையாது. சேர சோழ பாண்டியர்ஸ் இந்த மாதிரி நிறைய டாபிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஸ்டின் கூட அங்கே கிடையவே கிடையாது. அப்போ அந்த டாபிக்ஸ் எல்லாமே கேட்டாகணும்ல. ப்ளஸ் வந்து நீங்கள் சிலபஸில் இந்தந்த டாப்பிக்கில் இவ்வளோ இவ்வளோ கொஸ்டின்ஸ் வரணும்னு இருக்குது. பட் அது கூட ஃபாலோ பண்ணல. ஸோ அவங்க கரண்ட் அஃபேர்ஸ்லேயே எல்லாத்தையுமே கேட்ட மாதிரி தான் இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்சண்ட் ஆகியிருக்காங்க. எப்பயுமே வந்து எக்ஸாம் வந்து சண்டே தான் நடக்கும். பட் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே. ஸோ அதுவே நிறைய பேர் தெரியாமல் ஆப்சண்ட் ஆகியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின்ஸ் வந்து நிறைய கொஸ்டின்ஸுக்கு ஆன்சரே இன்னும் நிறைய அகாடமியோ இல்லை நம்மளாவும் தேடி பார்த்தாலும், சாட் ஜிபிடியில் தேடி பார்த்தாலும், கூகுளில் தேடி பார்த்தாலே கிடைக்க மாட்டேது. அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் இவங்க எங்கேருந்து எடுத்தாங்கன்னு ஒன்றும் தெரியல, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. கண்டிப்பாக வந்து கட் ஆஃப் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். கம்மியாக இருக்கும் மீன்ஸ் ஒரு 155 to 160 எடுத்திருந்தாலே நல்ல சான்சஸ் இருக்குது இந்த டைமு. சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் பேர், 2.5 லட்சம் பேர் ஆப்சண்ட் ஆகியிருக்காங்க. அரௌண்டு வந்து 11,30,000 பேர் தான் எழுதியிருக்காங்கன்னு ஒரு நியூஸ் பேப்பரில் பார்த்தேன் காலையில். 11,30,000 பேர், 34,000 பேர் அப்ளை எழுதியிருக்காங்க. ஆனால் 13,50,000 பேர்கிட்ட அப்ளை பண்ணி ரிஜிஸ்டர் பேமெண்ட்லாம் பண்ணி அந்த ஆல் டிக்கெட் ஜென்ரேட் ஆகியிருந்தது. அதான் அரௌண்ட் 2 லட்சம் பேர்கிட்ட ஆப்சண்ட் ஆகியிருக்காங்க. கட் ஆஃப் கண்டிப்பாக கம்மியாகும். அதுக்கு முன்னாடி எக்ஸாம் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் பேப்பர்ஸ்லாம் வந்து வெளியே வந்து லீக் ஆகிடுச்சு. அந்த மாதிரி வேறு ஒரு இஷ்யூ. ஸோ படிக்கக்கூடிய மாணவர்களோட வேதனையை புரிஞ்சுக்கிட்டு டிஎன்பிஎஸ்சி வரும் காலங்களில் ஸோ இதெல்லாத்தையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு எக்ஸாமை நடத்தணும்னு மாணவர்கள் சார்பாக எல்லாருமே கேட்டுக்கொள்கிறோம்.